சென்னை மாநகரம் பார்த்திருக்கியா? அது போல இது வந்து திருச்சி மாநகரம். திருச்சின்னா சும்மா சாதாரணப்பட்ட ஊர் கிடையாது. மக்கள் நம்மளை வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய மக்கள், நம்ம ரசனையான மக்கள். அப்படியேப்பட்ட மக்களுக்கு நம்ம கரகாட்ட செட்டு வச்சிருக்கோம்னா யாருடைய செட்டு? நமது நாடகத்தில் கீதமாடி நல்லதொரு இசைப்பாடி சென்ற இடமெல்லாம் ஒரு முரசு கொட்டி வரும் நமது லால்குடியை சேர்ந்து அக்கீம் அக்கீம் அப்படி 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 ஐயாவுக்காக எப்படி போடணும் செட்டு பாத்தியல்ல? ஆடியோ சூப்பர்ப்பா. தேவா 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 ஆடியோ சவுண்ட் சர்வீஸ்னா அப்படி பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. சூப்பரா போட்டு போயிட்டு இருக்கணும். தந்தான தானா தந்தானா தானா வந்தேன்னா வரே நின்னாலா தஞ்சை அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி. எங்க அங்க ஒரு அந்தோணி மாதிரி ஒரு அண்ணன் என்ன பிள்ளையா கருப்பா கலையா நச்சுன்னு சூப்பரா. பக்கண்ண சூப்பரு. சொந்தமா பாட்டெழுதி பாடி வாரேனா. உனக்காக ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்காக ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். கண்ணுறங்கும் நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறண்டி தலையணைய ஒட்டி நெய்வா.
Hello hello.
கண்ணுறங்கும் நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறண்டி தலையணைய ஓடி நெய்வா. நீ இருந்த போது மடி ரவுண்ட போட்டு நோண்டிக்கிட்டே இருக்க. நல்லா கடிச்சு அதுக்குள்ள போச்சு, செத்து போச்சு. நீ இருந்த போது மடி நான் இப்போ ஒரு பாட்டு எழுத, கண்ணால் கண்டா பின்னால் மறையிற பக்கம் வந்தாக்கா, ஆனால் பார்வை
ஹலோ.
ஏனோ பாக்குற. நீ இருந்த போது மடி நித்த ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டா பின்னால் மறையிற பக்கம் வந்தாக்கா, ஆனால் பார்வை ஏனோ பாக்குற. தனனா தனனா ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, பொத்தி படுத்தாலும் போவில்ல ஒந்திருப்பு. ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, பொத்தி படுத்தாலும் போகவில்லை ஓந்திருப்பு. தாய்மடியை தேடுகின்ற ஒரு பிள்ளை போல உன்மடிய அன்பால் தானே நானும் கேட்கிறேன், அம்மா தருவேன்னு அத சந்தோஷமா எழுதிப்பா. ஏன் அத்த மக, ஏன் அத்த மக நேசம் உயிர் உள்ளவர பாசம், அவ ஒரு நாளும் பிரியாம இருப்பா ரொம்ப பொறுப்பா. ஏன் அத்த மக நேசம் உயிர் உள்ளவர பாசம், அவ ஒரு நாளும் பிரியாம இருப்பா ரொம்ப பொறுப்பா. தப்பு தலையா தேவர போல வந்தா, பல சுதைய சொல்லி தந்தா, பித்து புடிச்சி பிரித்த என்ன வித்தகனாக்கி போட்டா, பல வித்தையும் கத்து தந்தா. அந்த இரவும் பகலும் போல, அந்த நகமும் சதையும் போல, அந்த இரவும் பகலும் போல, அந்த நகமும் சதையும் போல, அவ ஒரு நாளும் பிரியாம இருப்பா ரொம்ப பொறுப்பா. அவ ஒரு நாளும் பிரியாம இருப்பா ரொம்ப பொறுப்பா. என் மாமா உன் மேல் நேசம் உயிர் உள்ளவர பாசம், நான் ஒரு நாளும் பிரியாம இருப்பேன் உன்னை ரசிப்பேன். ஒரு நாளும் பிரியாம இருப்பேன் உன்னை ரசிப்பேன். நான் ஒரு நாளும்.
ஆறு.
போச்சு.